ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from DHOOLKAPPU kitchen. Happy Karthigai. இன்னைக்கு ரெசிபி அவல் பொரி உருண்டை, நெல்லு பொரி உருண்டை ரெண்டும் பண்ணி காமிக்க போறேன். ஆல்ரெடி நான் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு அவல் பொரி உருண்டை, நெல்லு பொரி உருண்டை பண்ணியிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், தயவு செஞ்சு போய் பாருங்க. இப்போ அவல் பொரி உருண்டை எப்படி பண்ணலாம்னு காமிக்க போறேன். ட்ரெடிஷ்னல் அவல் பொரி உருண்டை. இதுக்கு நான் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட போறது இல்லை. இப்போ ரெசிபிக்கு போகலாம். அவல் பொரி 1/4 கிலோ எடுத்துட்டு இருக்கேன். இது வந்து 6 டம்ளர். இந்த டம்ளரால 6 டம்ளர். ஒரு டம்ளருங்கிறது 200 மில்லி. 6 டம்ளர் பொரிக்கு 1.5 டம்ளர் வெல்லம். 4:1. சுக்குப்பொடி 1 டீஸ்பூன், ஏலக்காய் பொடி 1 டீஸ்பூன், தேங்காயை பல்லு பல்லா நறுக்கி வச்சுட்டு இருக்கேன் 3 டேபிள் ஸ்பூன். அவ்வளோதான். அவல் பொரியில நிறைய தூசி இருக்கும், அதனால நல்லா சலிச்சுக்கோங்க. ஒரு துணியை போட்டு நல்லா தொடச்சுருங்கோ. மண் இருக்கும், தூசிகள் இருக்கும், இது ரொம்ப முக்கியம். இதுல மாய்ச்சர் இருக்கும், நவுத்து இருக்கும். அதனால கை பொறுக்கிற சூடுக்கு ஒரு பரட்டு பரட்டிக்க போறேன். அப்பதான் உருண்டை வந்து கிறிஸ்பா இருக்கும். கை பொறுக்கிற சூடு வரட்டும், மாய்ச்சர் போகணும், அவ்வளவுதான். செவக்கக்கூடாது. Gas medium. கை பொறுக்கிற சூடு வந்துடுத்து, நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுத்து. கேஸ் ஆஃப் பண்ணிடு. வெள்ளத்துக்கு பாகு உண்டு, டொங்கு பாகு. நல்லா அப்படி கீழே போட்டா சத்தம் வரணும். இதுக்கு நல்லா 1.5 டம்ளரே தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றிட்டு பாகு பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த உருண்டை வந்து பல பலன்னு இருக்கும். வெல்லம் கரைஞ்செடுத்து இப்போ வடிகட்டி எடுத்துன்னு வரேன். Gas off. வடிகட்டி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ டொங்கு பாகு கையில் எடுக்க வருது, ஆனால் உருட்டை வரல. இதுதான் தக்காளி பழப்பதம்.
கையில் ஈஸியாக எடுக்க வருது. ஆனால் உருட்டினா சாஃப்ட் பாலாக இருக்குது. இதுக்கு பேர் சாஃப்ட் பால் பதம். இதுக்கு அடுத்த பதம் வேணும். பாலாக உருட்ட வரணும், ஹார்டாக கேண்டி மாதிரி இருக்கணும். ஒரு தட்டில் போட்டு அடிச்சேன்னா டொங்கு டொங்குன்னு சத்தம் வரணும். அதான் டொங்கு பாகு.
திருப்பியும் டெஸ்ட் பண்ணுறேன்.
எடுக்க வருது,
உருட்டுறதுக்கும் வருது.
டொங்குன்னு சத்தம் வருது பாருங்க. இதுதான் டொங்கு பாகு,
டொங்குன்னு சத்தம் வருது. இதுதான் டொங்கு பாகு,
கேண்டி பாகு. கேஸை உடனே ஆஃப் பண்ணுங்க.
இப்போ தேங்காயை போட்டுக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி, இந்த அவல் பொரியை போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்பதான் ஈவனா எல்லா இடத்துலையும் படும். கீழே வச்சுட்டு இருக்கேன். இப்போ உருட்ட ஆரம்பிக்க போறேன். நெய்யை தடவிக்கிறேன். கையில சுடும், ஜாக்கிரதை. முதல்ல இந்த மாதிரி லேசா உருண்டை உருண்டையா பிடிச்சி வச்சிருங்கோ. அதுக்கப்புறம் ரெண்டாவது வாட்டி நல்லா டைட்டா பிடிச்சுக்கணும். ஒரு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி பிடிச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசா பிடிச்சுட்டு இருக்கேன். நீங்க மீடியம் சைஸ்னா மீடியம் சைஸ்ல பிடிச்சுக்கோங்க.
கையில் ரொம்ப ஒட்டிண்டுதுன்னா கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் ரவுண்ட் பிடிச்சுன்னு இருக்கோம். ஓரளவுக்கு தொல தொலன்னு பிடிச்சுன்னு இருக்கோம், கோர்ஸாக. இப்போ நல்லா கெட்டியாக பிடிச்சி ஃபைனல் உருண்டையாக பண்ணிக்க போகிறோம். ரெண்டு ஸ்டேஜாக பண்ணிக்கோங்க.
நீங்க கேட்கலாம், ஏன் முதல் வாட்டியே கெட்டியா பிடிச்சுக்கல அப்படின்னு கேட்கலாம். ஒவ்வொரு உருண்டையும் கெட்டியா பிடிச்சிருந்தேன்னா டைம் ஆகும். அதுக்குள்ளேயே அந்த பாகு வந்து காஞ்சி கெட்டி ஆயிடும். அதனால ஃபர்ஸ்ட் ரவுண்டு சீக்கிரம் சீக்கிரம் பிடிச்சி வச்சிடணும்.
அர்ஜுனன் ரெண்டு கையாலையும் வில்லு அம்பும் விடுவானாம். அதே மாதிரி எங்கள் ஆத்து மாமி ரெண்டு கையாலையும் பிடிப்பான். ஃபைனல் உருண்டைஸ் பாருங்க, இதெல்லாம் கெட்டியாக இருக்குது. இதெல்லாம் தொலை தொலா உருண்டை. இப்போ நான் ஒரு ரவுண்டு பிடிச்சேன்னா இன்னும் கெட்டியாயிடும். கடைசியில் கடாயில் பாகு இறுகி போயிடும், உருண்டை பிடிக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி கடாயை கொஞ்சமாக ஹீட் பண்ணிக்கோங்க. பாகு இலகிடும், அவலும் ஃப்ரீ ஆகிடும். இப்போ உருண்டை ஈஸியாக பிடிச்சிடலாம், ஒன்றுமே வேஸ்ட் ஆகாது.
இது ஒரு மாசத்துக்கு மேல வச்சுக்கலாம், கெட்டே போகாது, ஒண்ணுமே ஆகாது.
KARTHIGAIக்கு அவல் பொரி உருண்டை ரெடி ஃப்ரம் DHOOLKAPPU KITCHEN. நான் சொன்ன அளவுக்கு மீடியம் சைஸ்ல 30 உருண்டை வந்திருக்கு. பொரி உருண்டை பாருங்க. இப்போ வந்து புட்டு காமிக்கிறேன். KARTHIGAIக்கு அடுத்தது நெல்லு பொரி உருண்டை. இப்போ அதுக்கு தேவையான சாமான்களை பார்ப்போம். நான் இப்போ வந்து மெஷர்மெண்ட் வந்து இந்த டம்ளரால் அளந்துட்டு இருக்கேன். இந்த டம்ளர் வந்து 200 ml. இந்த டம்ளரால் 6 டம்ளர் நெல்லு பொரி எடுத்துட்டு இருக்கேன். நெல்லு பொரியில நெல்லெல்லாம் இருக்கும், பார்த்து தூக்கி போட்டுருங்கோ. எல்லாத்தையும் பொறுக்கி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. 6 டம்ளர் பொறுக்கி 1.5 டம்ளர் வெல்லம், 4:1. தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன், சுக்குப்பொடி 1 டீஸ்பூன், ஏலக்காய் பொடி 1 டீஸ்பூன். இதான் தேவையான சாமான்கள். தேங்காயை பல்லு பல்லா நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பரட்டு பரட்டிக்கிறேன். கை பொறுக்கிற சூடு தான். நெல்லுப்பொடி கடையிலேருந்து வாங்கினேன்னாக்க அதில் மாய்ச்சர் இருக்கும், அதனால சூடு பண்ணிக்கோங்க. உருண்டை பிடிக்கும் போது கர கர கரன்னு இருக்கும். இப்போ நான் வந்து மீடியம் வச்சுட்டு இருக்கேன் கேஸை. ரொம்ப கருக விட்டுறாதீங்கோ, கை பொறுக்கிற சூடு தான், கலரும் மாறக்கூடாது.
கை பொறுக்கிற சூடை பார்க்கறதுக்கு இதுதான் பெஸ்ட்டு மெத்தட். கையாலே வறுத்துடுறது. கை ரொம்ப சூடாயிடுச்சுன்னா கை பொறுக்கிற சூடை தாண்டிடுச்சுன்னு அர்த்தம்.
கை பொறுக்கிற சூடு வந்துருத்தோ. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். போதும். தேங்காயை ஒரு பரட்டு பரட்டிக்கிறேன். 30 செகண்ட் பரட்டிக்கோங்க, கிறிஸ்பியாக இருக்கும். போகிறோம். 30 செகண்ட் வறுத்துன்ட்டு போகிறோம். இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிறேன். Gas off. வெல்லத்தை போட்டுக்கிறேன். மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். வெல்லம் கரைஞ்சோடனே வடிகட்டி எடுத்துன்னு வரேன். மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். எடுத்து வெல்லம் நான் இப்போ வடிகட்டி எடுத்துன்னு வரேன். Gas off. அவல் பொரி உருண்டை மாதிரி இதுக்கும் பாகம் உண்டு, டொங்கு பாகம்.
டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். கையில் எடுக்க வருது, உருட்டை வரல. இதுவும் தக்காளி பழப்பதம் தான். இன்னொரு வாட்டி டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். கையில் ஈஸியாக எடுக்க வருது. ஆனால் சாஃப்ட் பாலாக தான் இருக்குது, ஹார்ட் பாலாக இல்லை. இது டொங்கு பாகு இல்லை, இது ஜெல்லி பால் பதம்.
நல்லா ஹார்டாகிடுது. ஹார்ட் பால் டொங்கு டொங்குன்னு சத்தம் கேட்குறது. கேஸை உடனே ஆஃப் பண்ணுங்க.
கேஸ் உடனே ஆஃப் பண்ணிட்டேன். தேங்காயை போட்டுன்ட்டேன். ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, பொரியை போட்டுக்கிறேன்.
நல்லா கலந்துக்கோங்க.
நல்லா கலந்துக்கோங்க.
நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் இந்த வெல்லம் எல்லா பொரியலையும் வெயிட் பண்ணும்.
இப்போ கீழே வச்சுக்கிறேன். உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கிறேன்.
நெல்லு பொரி உருண்டை ஆரம்பம்.
நெய்யை வந்து கையில் இந்த மாதிரி தடவிக்கோங்க. கொஞ்சம் பொரியை எடுத்துக்கோங்க. சுடும் கொஞ்சம் பார்த்து மொல்ல பண்ணிக்கலாம். நெய் தடவினா கொஞ்சம் சூடு கம்மியாகும். லேசா இப்படி உருட்டிட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம டைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி
முதல்ல இந்த மாதிரி கோர்ஸாக உருட்டி தட்டில் போட்டுருங்கோ. செகண்ட் ரவுண்டில் நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கலாம். ஏன்னாக்க இந்த பாகு வந்து சீக்கிரம் கெட்டியாயிடும். அதனால் இந்த பொரி எல்லாத்தையும் முதல்ல கோர்ஸ் உருண்டைகளாக பிடிச்சி இதில் வச்சுடலாம். நேரம் ஆக ஆக இது கெட்டியாயிடும். அதனால் don't spend too much time doing a perfect ball now. Second ரவுண்டில் பண்ணிக்கலாம். ஒரு குட்டியாக பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கோம் பாருங்க, மினி பிள்ளையார். இப்போ ரொம்ப ஹார்டாகிடுத்து கொஞ்சம் ஹீட் பண்ணி இலக்கின்ட்டு இதையும் உருண்டையாக பிடிச்சிருவோம். இதுதான் ரிப்பேர் ப்ராசஸ்.
இங்க பாருங்க, லேசா சூடு பண்ணினேன்னா இதுல இருக்கிறதெல்லாம் இலக்கிடும், வந்துடுத்து பாருங்க. அப்போ உருண்டை பிடிச்சிடலாம். இங்க பாருங்க, இதான் ரிப்பேர் ப்ராசஸ். ஏன்னா பூரா காலி ஆயிடுச்சு பாருங்க.
மாமி கஷ்டப்படுறா பாருங்க, கொதிக்கிறது. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவாள்லாம் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கோ. ஃபஸ்ட் ரவுண்டு கோர்ஸாக பிடிச்சின்ட்டோம், கொஞ்சம் தொள தொளன்னு. இப்போ கெட்டியாக பிடிச்சிக்க போகிறா. கையெல்லாம் அலமின்ட்டு கையை தொடச்சின்னு வாங்கோ. ஈரம் எந்த காரணம் கொண்டும் இருக்கக்கூடாது. No moisture please. Air tight கண்டெய்னரில் வைங்கோ, நோ மாய்ஸ்சர். இந்த மாதிரி கெட்டியமாக ரெண்டாவது ரவுண்டில் பிடிச்சிக்கோங்க. மாமி பிடிச்சிருக்கா, ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கும். அடுத்தது மாமா பிடிப்பார், இன்னும் கெட்டியாகிடும். இந்த ஆத்து மாமாவுக்கு அது ஒரு டியூட்டி.
ஆனா மாமா ஒண்ணும் வேலை செய்யறது இல்ல, இப்படியே சொல்லிட்டு இருப்பார். கடைசியில ஒரு உருண்டையை பிடிச்சிட்டு நான் தான் கடைசியில பிடிச்சேம்பு. மாமா ஆனா ஒன்றும் செய்ய மாட்டார், சும்மா போட்டோ எடுக்கிறதோட சரி. அதையும் போடுங்க.
முடிவை உங்களுக்கே விட்டு விடுகிறேன். நீங்கள் மாமா கட்சியா மாமி கட்சியான்னு எழுதுங்க.
KARTHIGAIக்கு நெல் பொரி உருண்டை ரெடி ஃப்ரம் DHOOLKAPPU KITCHEN. வெள்ளத்தெல்லாம் ஜாஸ்தி போட வேண்டாம், நான் சொன்ன அளவுக்கு போடுங்கோ, கரெக்டா இருக்கும். உருண்டை பிடிக்கிறதுக்கும் கிளீனா வரும், ஈஸியா பிடிச்சிடலாம். தயவு செஞ்சு இந்த வாட்டி KARTHIGAIக்கு அவல் பொரி நெல்லு பொரி ரெண்டையும் பண்ணி பாருங்கோ. நெல் பொரி உருண்டை அவல் பொரி உருண்டை ஒரு மாசத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், ஒண்ணுமே ஆகாது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.